இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டின் பொதுக்காலம் நிறைவு செய்து திருவழிபாட்டு ஆண்டினுடைய புதிய ஆண்டுக்குள் நாம் சென்றிருக்கிறோம். நான் அடிக்கடி நினைவுபடுத்துவது உண்டு, திருவழிபாட்டு ஆண்டு என்பது ஒவ்வொரு பகுதியாக ஆண்டவர் இயேசுனுடைய வாழ்க்கையை வைத்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருவழிபாட்டு ஆண்டினுடைய முதல் பகுதியாக திருவருகை காலமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆங்கில மாதத்தினுடைய முதல் மாதமாக ஜனவரி மாதம் நாம் துவங்குவது போல திருவழிபாட்டு ஆண்டினுடைய முதல் பகுதியாக, முதல் காலமாக திருவருகை காலத்தை நாம் கொண்டாடுகிறோம். திரு அவை நமக்கு கொடுத்திருக்கிறது. ஆண்டவருடைய பிறப்பு விழாவை தயாரிக்கவும் விதமாக நமக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருவருகை காலம் முடிந்து நாம் அடுத்த பகுதிக்கு செல்வோம். கிறிஸ்து பிறப்பு காலம். கிறிஸ்து பிறந்த பின்பு நடைபெறுகிற இயேசுனுடைய குழந்தை பருவத்திலே நடைபெறுகிற நிகழ்வுகளை எல்லாம் கொண்டாடுகிற காலம். அது திருக்குடும்ப நாளாக இருக்கும், இயேசுனுடைய ஞானஸ்தானமாக. ஆக திருவருகை காலம் இரண்டாவது பகுதியாக கிறிஸ்து பிறப்பின் காலத்தை நாம் கொண்டாடுவோம். அது நிறைவு செய்து மூன்றாவது பகுதியாக இயேசுனுடைய பணி வாழ்க்கை, பொது வாழ்க்கையை நாம் கொண்டாடுகிற விதமாக மூன்றாவது காலமாக பொது காலம் என்று நாம் கொண்டாடுவது உண்டு. இந்த பொது காலம் என்பது அப்படியே தொடர்ந்து வராது, மாறாக அது நாம் விட்டு விட்டு கொண்டாடக்கூடிய பகுதியாக இருக்கும். எடுத்துக்காட்டாக கிறிஸ்து பிறப்பு காலம் முடிந்தவுடனே நாம் பொது காலத்தை துவங்குவோம். 34 வாரங்களை கொண்டது பொது காலம். ஆனால் இந்த 34 வாரங்களை நம்ம தொடர்ந்து கொண்டாட முடியாது. ஏனென்றால் இந்த பிப்ரவரி மார்ச் மாதம் வந்த உடனே நமக்கு ஆண்டுடைய இறப்பின் விழாவை, உயிர்ப்பின் விழாவை கொண்டாடுவதற்கு நாம் தவ காலத்துக்குள் செல்வோம். அப்போ 34 வாரங்கள் முடியாது பொது காலம். ஆக பொது காலத்தை நாம் கொஞ்சம் கட் பண்ணிட்டு மீண்டும் திரு அவை தவ காலத்தை துவங்கும். தவக்காலம் ஒரு 6 வாரங்களை கொண்டதாக இருக்கும். அதன் பின்பாக நாம் இயேசுனுடைய உயிர்ப்பு காலத்தை துவங்குவோம்.
இயேசுனுடைய உயிர்ப்பு காலம் முடிந்து மீண்டும் நாம் பொது காலத்துக்கு செல்வோம். இப்படியாக ஒரு 5 காலங்களை இயேசுனுடைய பிறப்பை, இயேசுனுடைய வாழ்க்கை வைத்து இந்த 12 மாதங்களை திருவழிபாட்டு ஆண்டு நமக்கு கொடுத்திருக்கிறது. மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன். முதலில் திருவருகை காலம், ரெண்டாவது கிறிஸ்து பிறப்பின் காலம், மூன்றாவது பொது காலம், நான்காவது திருவருகை காலம், ஐந்தாவது பாஸ்கா காலம், ஐந்தாவது தவக்காலம், பாஸ்கா காலம், இயேசுனுடைய உயிர்ப்பு காலம். இப்படியாக 5 பகுதிகளை இந்த ஒரு ஆண்டு நாம் உள்ளடக்கி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்போது நாம் ஆண்டினுடைய துவக்கத்தில் இருக்கிறோம். ஜனவரி மாதம் போல நாம் ஆண்டினுடைய திருவழிபாட்டு ஆண்டினுடைய தொடக்கத்தில் இருக்கிறோம். திருவருகை காலம். இந்த திருவருகை காலத்தில் 4 வாரங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் தான் இங்கே ஒரு கேண்டில் மிஸ் ஆகுது. 4 வாரங்கள் நமக்கு இருக்கு. முதல் வாரத்தினுடைய திரியை நாம் ஏற்றிருக்கிறோம். இந்த முதல் வாரத்தினுடைய திரியானது ப்ரொஃபட்டிக் கேண்டில் என்று சொல்லுவது உண்டு. இறைவாக்கினர் மெழுகுதிரி என்று சொல்லுவது உண்டு. அதோடு கூட இந்த வாரத்தில் வரக்கூடிய வாசங்கள் எல்லாம் நம்பிக்கையை பற்றி சொல்வதனால இந்த திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமையை நம்பிக்கையின் ஞாயிறு என்று நாம் அழைப்பது உண்டு. அந்த கேண்டில் கூட முன்னாடி போட்டுப்பாங்க இல்லையா, என்ன போட்டுக்கிறாங்க? எரிகிற கேண்டில், ஹோப், எதிர்நோக்கு அல்லது நம்பிக்கை. நம்பிக்கையினுடைய ஞாயிறாக திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமையை அல்லது முதல் வாரத்தை நாம் கொண்டாடுகிறோம். பிரியமானவர்களே, இந்த முதல் வாரத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமை, திருவருகை காலத்தினுடைய முதல் வாரத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமையுடைய வாசங்களை பார்த்தோம் அப்படின்னா, எதிர்நோக்கு அல்லது நம்பிக்கை இதை மையப்படுத்திய வாசங்களாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு முதல் வாசகம் எரேமியா புத்தகத்திலிருந்து நாம் வாசித்திருக்கிறோம். 33ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் வாசித்திருக்கிறோம். 14 முதல் 16 வசனங்கள் முடிய இறை வார்த்தைகள். அந்த வாசகத்தில் இந்த செய்திகள் நமக்கு வருகின்றன. ஒரு 4 செய்திகள் நாம் இங்கே எடுத்துக்கொள்கிறோம். இப்படியாக எரேமியா இறைவாக்கினர் சொல்கிறார், நான் வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். கடவுள் சொல்றார், கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். I will fulfill my promise என்று சொல்கிறார். நான் என்ன வாக்குறுதி கொடுத்தனோ அதை நான் நிறைவேற்றுவேன்.
ரெண்டாவது வார்த்தை இன்னைக்கு முதல் வாசகத்தில் வாசித்தோம், தாவீதின் தளிர் ஒன்று முளைக்கச் செய்வேன். தாவீதின் தளிர் ஒன்றை நான் முளைக்கச் செய்வேன். மூன்றாவது வார்த்தை, அந்நாளில் யூதா விடுதலை பெறும். யூதா என்பது ஒரு நாடு, யூதா நாடு, இந்த நாடு விடுதலை பெறும். நான்காவதாக எருசலேம் பாதுகாப்பாக இருக்கும், பாதுகாப்பாக வாழும். பிரியமானவர்களே, இந்த நான்கு செய்திகளை நாம் பார்க்கிற போது எல்லாமே ஃபியூச்சர் டென்ஸில் நடக்க போகிற விஷயங்களை நமக்கு சொல்லுது. வாக்குறுதியை நிறைவேற்றுவேன், ஃபியூச்சர் டென்ஸ், இன்னும் நடக்கலை ஆனால் நடக்கும். தாவீதின் தளிர் ஒன்றை முளைக்க செய்வேன், நடக்க போகிறது. மூன்றாவது, அந்நாளில் யூதா விடுதலை பெறும், ஃபியூச்சர் டென்ஸ். அடுத்ததாக எருசலேம் பாதுகாப்புடன் வாழும். எல்லாமே நடக்க போகிற நிகழ்வுகளை சொல்லக்கூடிய வசனங்களாக இருக்கின்றன. இப்ப நடக்கல, ஆனா நடக்கும். பல பேருடைய வாழ்க்கையில சில காரியங்கள் இப்ப நடக்கல, ஆனால் நடக்கும். நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள், நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் இப்போது நடக்கவில்லை என்றாலும் கூட நிச்சயமாய் நடக்கும். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஆக இந்த வாசகத்துக்குள் செல்வோம். ஏன் எரேமியா இறைவாக்கினர் இதெல்லாம் நடக்க போகிறது, நடக்கும் என்று சொல்லுகிறார்? அவருடைய கான்டெக்ஸ்ட் என்ன, என்ன சூழல்? எரேமியா இறைவாக்கினர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, யாருக்கு சொல்றாரு, எதனால் சொல்லுகிறார் என்பதை நம்ம பார்க்கணும். எரேமியா இறைவாக்கினர் யோசியா என்கின்ற ஒரு மன்னன் வாழ்கிற போது, மன்னன் ஆட்சி செய்கிற போது, யூதா நாட்டை ஆட்சி செய்கிற போது இறைவாக்கினராக இருக்கிறவர். இந்த யோசியா என்கிற மன்னன் கடவுளினுடைய கட்டளைகளை கடைபிடித்து, கடவுளுடைய நியமங்களை எல்லாம் கடைபிடித்து மக்களை மிக நன்றாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிற மன்னன். கடவுள் பயம், கடவுள் மீது அச்சம் கொண்டு வாழ்ந்த ஒரு மன்னன். ஆனால் இவனுடைய ஆட்சி முடிந்து அடுத்த மன்னன் வருகிறான், செதேக்கியா என்கிற மன்னன் வருகிறான். இந்த செதேக்கிய மன்னன் கடவுளுடைய கட்டளைகளை கீழ்ப்படியில, கடவுளுடைய வார்த்தைக்கு செவிமடுக்கல, மக்கள் நலனிலே அக்கறை கொள்ளவில்லை, கடவுளுக்கு எதிராக பாவங்கள் செய்கிறான். தானு மட்டுமல்ல, தன்னோடு இருக்கக்கூடிய ஆலயத்தினுடைய குருக்களும் பாவம் செய்கிறார்கள். ஆக இஸ்ராயல் நாடு, யூதா நாடு கடவுளுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தலைவன் சரியில்லைன்னா அந்த நாடு சரியில்லை, மக்கள் சரி இருக்க மாட்டாங்க. ஆக இஸ்ராயல் மக்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற செதேக்கியா ஒரு பாவமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பதனாலே கடவுளுடைய சினம் இந்த யூதா நாட்டின் மீது விழுகிறது.
கடவுளை மறந்து வாழ்கிற வாழ்க்கையை பார்த்து கடவுள் கோபம் கொள்கிறார். பாபிலோனிய மன்னனை அனுப்புகிறார். பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் வந்து இந்த யூதா நாட்டை கைப்பற்றுகிறான். கைப்பற்றுவது மட்டுமல்ல, இந்த செதேக்கியா மன்னனை நாடு கடத்துகிறான், பாபிலோனிய நாட்டுக்கு கொண்டு போகிறான். அவனை மட்டுமல்ல, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பலசாலிகள், வீரம் மிகுந்தவர்கள், வலிமையானவர்கள், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடியவர்கள், இவர் எல்லாரையும் நாடு கடத்துகிறான். ஏன்? அங்கு வேலை செய்வதற்கு, அவனுடைய நாட்டில் அடிமைகளாக உழைப்பதற்கு. இந்த நோய்வாய்ப்பட்டவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், இவர்களை எல்லாம் இந்த யூதா நாட்டிலே விட்டு விட்டு செல்கிறான். அது மட்டுமல்ல, யூதா நாட்டினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய எருசலேம், எருசலேமில் இருக்கக்கூடிய எருசலேம் ஆலயம் சூறையாடப்படுகிறது. ஆலயத்தில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கொள்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய பலிப்பீடங்களை எல்லாம் உடைக்கிறார்கள். ஆலயத்தை எரிக்கிறார்கள். ஆக நாடு பறிபோனது, மக்கள் அடிமைகளாக கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ராயல் மக்களுடைய மிக முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடிய ஆலயம் எரிக்கப்பட்டது. அந்த ஆலயம் தீட்டுப்பட்டிருக்கிறது. இதுதான் சூழல். ஆக இஸ்ராயல் மக்கள் அடிமைகளாக தன்னுடைய நாட்டிலிருந்து அந்நிய தேசத்துக்கு போய் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அந்த எருசலேம் நகரம் முழுவதுமாக தீக்கிரையாக்கப்பட்டு ஒன்றுமில்லாத சூழ்நிலையில எரேமியா இறைவாக்கினர் பேசுகிறார். இந்த நிலைமை அப்படியே இருந்துராது. இந்த பாழ்பட்டு போய் இருக்கக்கூடிய இந்த நிலைமை எருசலேமுக்கும் யூதா நாட்டுக்கும் அப்படியே இருந்துராது. ஒரு நாள் இந்த எருசலேம் கடவுளால் ஆசீர்வதிக்கப்படும். ஒரு நாள் இந்த யூதா நாடு கடவுளால் ஆசீர்வதிக்கப்படும். எனவே சொல்லுகிறார், ஆண்டவர் கொடுத்த வாக்குறுதியை, நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். நான் உங்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை நான் நிறைவேற்றுவேன். இப்படியே உங்களை விட்டிட மாட்டேன். தாவீதின் தளிர் ஒன்றை நான் முளைக்க செய்வேன். அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். தாவீதின் தளிரை நான் முளைக்க செய்வேன். அந்நாளில் யூதா விடுதலை பெறும். உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இன்னைக்கு அடிமைகளாக இருக்கிறீங்க, அடிமை தேசத்தில் இருக்கிறீங்க, சுதந்திரம் இல்லாமல் இருக்கிறீங்க, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இறுதியாக எருசலேம் பாதுகாப்புடன் வாழும். எருசலேம் கோவில் இடிந்து போயிருக்கிறது, தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது, விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து போயிட்டாங்க. ஆனாலும் எரேமியா சொல்கிறார், எரேமியா வழியாக கடவுள் சொல்கிறார், எருசலேம் பாதுகாப்புடன் வாழும். எப்போ? தாவீதின் தளிர் முளைக்கிற போது. தாவீதின் தளிர் முளைத்து வருகிற போது எருசலேம் பாதுகாப்போடு வாழும். இந்த தாவீதின் தளிர் என்பது என்ன? அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். தாவீதின் தளிர் என்பது என்ன? நமக்கு தாவீதை பத்தி தெரியும். தாவீது யார்?
யார் தாவீது? கோலியாத்தை சாகடித்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தவன் தாவீது. சவுலுக்கு பின்பாக மிகப்பெரிய மன்னனாக யூத நாட்டு மக்களை, இஸ்ராயல் மக்களை வழிநடத்தியவர் தாவீது. பிரியமானவர்களே, யாருக்கும் இல்லாத சிறப்பு தாவீது மன்னனுக்கு இருக்கிறது என்றால் அவர் கடவுளால் அதிகமாக அன்பு செய்யப்பட்டவர் தாவீது. அது மட்டுமல்ல, அவர் சென்ற இடங்களிலெல்லாம் அவருக்கு வெற்றி மட்டுமே கிடைத்தது. எல்லா இடத்திலும் ஜெயிச்சார். எந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று போனாரோ அந்த நாட்டை கைப்பற்றினார். தன்னுடைய ஆட்சியை விரிவுபடுத்தினார். மிக பெரிதாக தாவீதின் காலம் இருக்கிற வரையிலும் இந்த யூத மக்கள் ஒரே நாடாக இருந்தாங்க. தாவீதின் ஆட்சிக்கு பின்னாடிதான் யூதா நாடு இஸ்ராயல் நாடு ரெண்டாக உடைந்தது. ஆக தாவீது கட்டுக்கோப்போடு வலிமை மிகுந்த மன்னனாக, வீரம் மிகுந்த மன்னனாக, வெற்றியை மட்டுமே சுவைத்தவனாக, எல்லா நாடுகளையும் தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்த மாபெரும் மன்னனாக இருந்தவன் தாவீது. இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீதின் தளிர் ஒன்றை நான் முளைக்கச் செய்வேன். யார் அந்த தளிர்? தாவீது இனத்திலிருந்து ஒரு குழந்தை வரும். தாவீதின் இனத்திலிருந்து ஒரு மனுஷன் வருவார். அதுதான் அங்கே மறைமுகமாக சொல்லப்பட்டது. தாவீதின் இனத்திலிருந்து ஒரு தளிர் முளைக்கச் செய்வேன். யார் அந்த தளிர்? யார் அந்த மனுஷன்? யார் அந்த மனிதர்? தாவீதின் இனத்திலிருந்து வரக்கூடியவர். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லூக்கா நற்செய்தி செல்வோம். 1ஆம் அதிகாரம் 31வது வசனம். லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 31வது வசனத்துல அந்த தாவீதின் தளிரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. படிப்போம். இதோ கன்னி கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்று பெயர் இடுவீர். இந்த வசனத்தை யாரு யார்கிட்ட சொல்றாங்க? கபிரியேல் வானதூதர். இல்லை, நான் கேட்குறேன், பேசக்கூடாதுன்னு உட்காந்துக்கிறீங்களா இல்லை தெரியாமல் உட்காந்துக்கிறீங்களா? இந்த விஷயம்லாம் தெரியல அப்படின்னா உண்மையிலே நமக்கெல்லாம் பைபிளை பற்றி சுத்தமாக தெரியலன்னு அர்த்தம். ஒரு கன்னி கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், இது யாருக்கு சொன்னது தெரியாதுங்களா? அமைதியாக இருக்கிறீங்க. யார் சொன்னது? கபிரியேல் வானதூதர். யாருக்கு சொன்னாங்க? மரியாவுக்கு சொன்னாங்க. அப்போ தெரிஞ்சுதானே அதுக்கு சொல்ல வேண்டியதானே. ஆக மரியாவுக்கு வானதூதர் சொல்லுகிறார். படிப்போம் தொடர்ந்து. அவர் பெரியவராயிருப்பார். எங்க மைக்கு தான் மைக்கில் படிக்க வேண்டியதானே.
அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார்.
அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படும். யாரை பத்தி சொல்றாங்க கபிரியேல் தூதர்? யாரை பத்தி பேசுறாங்க?
இயேசுவை பற்றி பேசுகிறார்கள். இயேசுவை பற்றி சொல்லக்கூடிய வார்த்தைகள், ஏதோ கன்னி கருவுற்ற மகனை பெறுவார், அவருக்கு இயேசு என்று பெயர் இடுவீர், அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார்.
அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை
அவருடைய தந்தை தாவீதின் சொல்றார் கன்னி வானதூதர். இயேசுனுடைய தந்தை யாரு? இயேசுனுடைய தந்தை மரியாளுடைய கணவர் யார்? சூசையப்பர். ஆனால் இங்கே வானதூதர் சூசையப்பருடைய பெயரை சொல்லல. அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவர் அவருக்கு அளிப்பார்.
அவர்
யாருக்கு? இயேசுவுக்கு அளிப்பார்.
இயேசு.
அப்ப தாவீதின் தளிர் யாரு?
இயேசு.
இயேசு. தாவீதின் தளிர் இயேசு. அப்ப இந்த ப்ராமிஸ் என்ன? வாக்குறுதி நான் நிறைவேற்றுவேன். கடவுள் சொல்ற வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். எப்போ? தாவீதின் தளிர் வருகிற போது. தாவீதின் தளிர் யாரு? இயேசு. இயேசு வருகிற போது உங்களுக்கு விடுதலை இருக்கும், யூதா மீட்கப்படும், எருசலேம் பாதுகாப்போடு வாழும். பிரியமானவர்களே, இந்த அடிமை தேசத்தில் இருந்த மக்கள் இந்த எரேமியாவினுடைய வார்த்தையை கேட்டு நம்பிக்கை வச்சாங்க. ஆமா, நமக்கு இந்த நிலைமை இப்படி இருக்காது, நமக்கு விடுதலை கிடைக்கும், கடவுள் நம்மை வந்து விட்டுட மாட்டாரு, கடவுள் நம்மை கைவிட மாட்டாரு, நம்பிக்கையோடு இருப்போம் அப்படின்னு சொல்லி அவர்கள் பாபிலோனிய நாட்டில் நம்பிக்கையோடு இருந்தாங்க. கடவுள் மீது நம்பிக்கை வச்சாங்க. அவங்களுடைய நம்பிக்கை வீண் போகலை. அவர்கள் சிரியா மன்னனால் விடுதலை செய்யப்பட்டார்கள். பாபிலோனிய நாட்டிலிருந்து மீண்டும் அவங்க எங்க வந்தாங்க? தங்களுடைய சொந்த நாட்டுக்கு வந்தார்கள், தங்களுடைய சொந்த வீட்டுக்கு வந்தாங்க. எருசலேம் ஆலயத்தை கட்டி எழுப்பினார்கள். பிரியமானவர்களே, அவருடைய நம்பிக்கை வீண் போகலை. ஆக இன்றைக்கு இந்த திருவருகை காலத்துல ஆண்டவர் சொல்கிறார், நம்பிக்கையோடு இருங்கள், நம்பிக்கையை கடவுள் மீது வையுங்கள் என்று இந்த முதல் வாசகம் நமக்கு சொல்லுகிறார். இதைத்தான் நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு நற்செய்தி வாசகம் நமக்கு கொஞ்சம் பயமுறுத்துகிற வாசகமாக இருக்கிறது. என்னென்ன வார்த்தை வருது அப்படின்னா, கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களும் அடையாளம் தோன்றும், கடலில் கொந்தளிப்பு ஏற்படும். நேற்று போல கடலில் கொந்தளிப்பு ஏற்படும், வான்வெளி கோள்கள் எல்லாம் அதிரும், வல்லமையோடு மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை காண்பீர்கள். இதெல்லாம் எப்ப நடக்கும்? மானிட மகன் வல்லமையோடு மேகங்கள் மீது வருகிற போது இதெல்லாம் நடக்கும். என்ன நடக்கும்? கதிரவனும் நிலாவிலும் விண்மீன்களும் அடையாளம் தோன்றும், கடலில் கொந்தளிப்பு ஏற்படும். இந்த இதெல்லாம் அப்படியே நாம் யோசிக்க கூடாது. இந்த வசனங்களை ஆண்டவர் திரும்பி வருகிற போது இது அப்படியே நடக்கும் அல்ல. என்ன சொல்ல வருகிறார்? ஆண்டவர் இரண்டாம் தடவையாக இயேசு இரண்டாம் வருகையின் போது வருகிற போது அவர் மேகங்கள் மீது வருகிற போது அவர் எல்லாவற்றையும் விட மேன்மை மிக்கவராக இருப்பார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே அவருக்கு முன்னாடி ஒன்றும் நிற்காது. அவர் அப்படியாக ஒரு கதிரவனையும் கூட மிஞ்சும் அளவுக்கு அவர் வல்லமையோடு வலிமையோடு ரொம்ப ஸ்ட்ராங்கா வருவார். இயேசுனுடைய இரண்டாம் வருகையை பற்றி பேசுது. ஆக ரெண்டாம் வருகை வருகிற போது நீங்க எச்சரிக்கையாயிருங்க. இன்னைக்கு வாசகம் சொல்லுது, ரெண்டாம் வருகை போது எச்சரிக்கையாயிருங்க. ஆக இன்னைக்கு நம்முடைய மனசுல வைக்க வேண்டிய சிந்தனை இது. இந்த திருவருகை காலத்தை நாம எப்படி கொண்டாட போகிறோம்? பிரியமானவர்களே, நாம் எல்லோருமே பெரும்பாலும் திருவருகை காலம் என்பது இயேசுனுடைய முதல் வருகை, அதாவது 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இயேசு பிறந்தார் இல்லையா, அந்த விழாவை கொண்டாடுவதற்குண்டான தயாரிப்பு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கொடியில கட்டுவது, ஸ்டாரு கட்டுவது, சீரியல் லைட்டு வாங்குவது, புது துணி வாங்குவது, வீடை சுத்தம் பண்றது, ஆண்டவர் இயேசுனுடைய முதல் வருகையை கொண்டாடுவதற்காக இந்த திருவருகை காலம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நாம் நம்புகிறோம். அதுவும் தான். ஆனால் திருவருகை காலம் என்பது இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை, அதாவது இயேசுனுடைய முதல் வருகையை கொண்டாடுவதற்காக தயாரிப்பு காலம் கிடையாது, அந்த காலம் கிடையாது. மாறாக இந்த திருவருகை காலத்தில் நாம் இயேசுனுடைய இரண்டாம் வருகைக்காக நம்மை ஆயத்தம் செய்ய வேண்டும் என்று திரு அவை நமக்கு சொல்லுகிறது. இரண்டாம் வருகைக்காக நாம் ஆயத்தம் செய்ய வேண்டும். எனவே மேகங்கள் மீது ஆண்டவர் மானிட மகன் வருவார், எச்சரிக்கையாயிருங்க என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவருடைய முதல் வருகைக்கு நாம் எல்லாம் தயாரிக்கிறோம். ஆண்டவருடைய முதல் வருகைக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்கிறோம். என்னென்ன செய்கிறோம்? கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு, கிறிஸ்துமஸ் விழாவுக்கு என்னென்ன செய்கிறோம்? என்னென்ன செய்வீங்க? இப்போ அன்றைக்காவது க்ளீன் பண்ணுங்க வீடெல்லாம். வீடு க்ளீன் பண்ணுறது, வேற கொஞ்சம் சத்தமாக தான் ஸ்டார் கட்டுவீங்க. ஆனால் கடையில் எவனும் ஸ்டார் வாங்கலையே இன்னும். ஓகே, ஸ்டார் கட்டுறது. அப்புறமா புது ட்ரெஸ் வாங்குறது, அதுதான் முக்கியம். புது ட்ரெஸ் வாங்குறது. வேற அவ்வளோதான் அவங்க கிறிஸ்துமஸ்ஸு. அப்போ யாரும் கிறிஸ்துமஸ் அன்றைக்கெல்லாம் பூசைக்கெல்லாம் வர்றது கிடையாது. இதுதான் முக்கியம் நமக்கு. புது துணி வாங்குறது, ஸ்டாரு வாங்குறது, இதுதான் உண்மைதான். ஆண்டு இயேசுடைய பிறப்பு விழாவை சந்தோஷத்தோடு கொண்டாடுவதற்கு நம்முடைய வீடுகளை சுத்தம் செய்கிறோம், புது உடைகளை வாங்குகிறோம், புது நல்ல உணவுகளை சமைக்கப் போகிறோம், நம்முடைய உறவினர்களை வாழ்த்த போய் எல்லாம் நல்லது. ஆண்டுடைய பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்கு எல்லாம் நல்லது. இதெல்லாம் வெளிப்புற தயாரிப்புகள். ஆண்டு இயேசுடைய பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்கு வெளிப்புற தயாரிப்புகள். ஆனால் ஆண்டுடைய திருவருகைக்காக, இரண்டாம் வருகைக்காக நாம் குடில் அமைச்ச போதாது.
ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்காக புது துணி வாங்கினா போதாது. ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்காக வீடு சுத்தம் பண்ணால் போதாது. ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்காக ஸ்டார் கட்டினா போதாது. பிரியமானவர்களே, திருவருகை காலம் என்பது இயேசுனுடைய இரண்டாம் வருகை பற்றி யோசிக்க அழைக்கிறது. இரண்டாம் வருகை பற்றி சிந்தித்து பார்க்க அழைக்கிறது. எப்போ வருவாங்க தெரியாது, எப்போ நடக்கும் தெரியாது, நம்முடைய மரணம் எப்போது நடக்கும் தெரியாது. ஆனால் எச்சரிக்கையாக இருங்கள். இன்னைக்கு நற்செய்தி வாசகத்தில் மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, மானிட மகன் வருகிற போது எச்சரிக்கையாக இருங்க, அப்போ உங்களுடைய உள்ளங்கள் குடிவெறி களியாட்டம் இதுல மயங்கி போகாதபடி எச்சரிக்கையாக இருங்க. ரெண்டாவது, இவ்வுலக கவலையினாலும் மந்தமடையாதபடி பார்த்து கொள்ளுங்க. ரெண்டு விஷயத்தை சொல்றார். ஆண்டவர் இரண்டாம் வருகைக்காக காத்திருக்கிற போது ரெண்டு விஷயத்தை கவனமா வச்சுங்க. ஒன்று களியாட்டம், குடிவெறி களியாட்டம், சந்தோஷமான நேரங்கள் இல்லையா? களியாட்டம் குடிவெறினா அது ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சியான நேரங்கள். அடுத்து கவலை. வாழ்க்கையில ரெண்டுமே நமக்கு வரும், மகிழ்ச்சியும் வரும், துன்பம் வரும். ரொம்ப மகிழ்ச்சி கடவுளை மறக்க செய்யும், ரொம்ப சந்தோஷம் கடவுளை மறந்துவிட செய்யும். வாழ்க்கையில எல்லாம் இருக்கு, வாழ்க்கையில நிம்மதி இருக்கு, வாழ்க்கையில சுகம் இருக்கு, வாழ்க்கையில பணம் இருக்கு, வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, என்ன வேணாலும் செய்வேன், ஏன்னா எனக்கு பணம் இருக்கு. மகிழ்ச்சியான நேரம் வருகிற போது நான் கடவுளுடைய கிருபையை மறந்து போகிறேன். களியாட்டத்தினால் குடிவெறியினால் நான் என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையை மறந்து போய் விடுவேன். இறைவனுடைய வருகையை நான் எதிர்பார்த்திருக்க மாட்டேன். இறைவனுடைய வருகைக்காக நான் தயாரிக்க மாட்டேன். இந்த உலக பாவங்கள், இந்த உலக மாயர்கள், இந்த உலக காரியங்களை என்னை மூழ்கடிக்கிற போது நான் என்னுடைய இரண்டாம் வருகைக்காக காத்திருக்க மாட்டேன். ஆனால் எச்சரிக்கையாக இருங்க. அதே சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையில ஒன்றுமே நடக்காத போது, எல்லாம் தோல்விகள், ஏமாற்றங்கள், கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் வருகிற போது அப்போது நான் கடவுளை மறந்து விடுவேன். என்னடா கடவுள் இது, கடவுளை நம்பி என்ன பிரயோஜனம், கோயிலுக்கு போய் என்ன பிரயோஜனம், ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம், கடவுளை மறந்து விடுவோம். ஆண்டவர் சொல்கிறார், ஆண்டவருடைய இரண்டாம் வருகையின் போது உங்களை கடவுளை மறக்க செய்யக்கூடிய ரெண்டு காரியம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப கவலை, ரெண்டுமே கடவுளை மறக்க வச்சிடும். ஜாக்கிரதையா இருங்க, நீங்க நினையாத நேரத்துல கடவுள் வருவார். பிரியமானவர், இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், ஆண்டவருடைய முதல் வருகைக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க. குடில் அமைக்கிறது, ஸ்டாரு கட்டுவது, புது துணி வாங்குவது, வீடை சுத்தம் பண்றது, என்ன வேணாம். ஆனால் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்காக நான் என்ன செய்ய போறேன்? ஆண்டவர் இரண்டாம் வருகைக்காக நான் என்ன பண்ண போறேன்? பிரியமான, நாம் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஆண்டவருடைய வருகையை நாம் நம்பாமல் இருப்பது. We don't believe. ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை பெரும்பாலும் நாம் நம்புவது கிடையாது.
ஆண்டவருடைய முதல் வருகையை நாம் நம்பி இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து பிறந்தார், அதை நாம் நம்புகிறோம். அவர் பிறந்ததை நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் ஆண்டவருடைய இரண்டாம் வருகை நடக்கும் என்பதை நாம் மறந்து போகிறோம், அல்லது அதை பற்றி நினையாமல் இருக்கிறோம். அதில் நமக்கு நம்பிக்கை கிடையாது. எங்க நான் பிறந்ததுலேருந்து ரெண்டாம் வருகையை பற்றி பேசுறாங்க, நடக்கவே இல்லை. எப்போ கிறிஸ்துமஸ் வந்தாலும் ரெண்டாம் வருகையை பற்றி பேசுறீங்க, அது நடக்கவே இல்லை. பிரியமானவர்களே, மானிட மகன் எப்போது வருவார் என்று மானிட மகனுக்கு கூட தெரியாது, தந்தையான கடவுளுக்கு மட்டுமே தெரியும். அப்படி என்றால் அது நமக்கு தெரியாத விஷயம். ஆனால் நமக்கு ஒன்று தெரியும், நாம் செத்து போவோம். நாம் இந்த உலகத்தில் இருக்க போவது கிடையாது. நமக்கு இறப்பு இருக்கிறது. இறப்புக்கு பின்பு அந்த தேவனை நாம் சந்திக்க போகிறோம். நடுத்தீர்ப்பு உண்டு. இது நம்முடைய நம்பிக்கை. அப்போ நமக்கு ஒரு இறப்பு உண்டு என்பது நமக்கு நிச்சயம். மானிட மகன் எப்போது வருவார், இரண்டாம் வருகை எப்போ நடக்கும் நமக்கு தெரியாது. அது இருந்துட்டு போட்டோம். ஆனால் நான் மரிக்கப் போகிறேன் என்பது நிச்சயம். நான் ஒரு நாள் இறந்து போவேன் என்பது நிச்சயம். அப்போ நான் கடவுளுக்கு முன்னாடி போய் நிற்பேன். ஆண்டவர் என்னை நடுத்தீர்ப்புக்கு வருவார், என்னை தீர்ப்பிடுவார். பிரியமானவர்களே, இதுதான் ஆண்டவர் இரண்டாம் வருகை. என்னுடைய உலக முடிவுதான் இயேசுனுடைய இரண்டாம் வருகை. அப்போது நான் கடவுளுக்கு முன்னாடி நிற்பேன். நான் கடவுளை இரண்டாவது தடவையாக நான் பார்ப்பேன். பிரியமானவர்களே, எதற்கு நாம் என்ன தயாரிக்கிறோம்? இந்த இரண்டாம் வருகைக்காக நாம் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவர் சொல்கிறார், இரண்டாம் வருகை இருக்கு, நம்பிக்கையோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. யாரை போல? இந்த பாபிலோனிய நாட்டில் இஸ்ராயல் மக்கள் தங்களுடைய வீடெல்லாம் விட்டுட்டு அந்நிய தேசத்தில் இருக்கும்போது எரேமியா சொன்னாரு, நம்பிக்கையோடு இருங்க, நீங்கள் அந்த நாட்டுக்கு போவீங்க. நம்பிக்கையோடு இருங்க, உங்கள் சொந்த நாட்டுக்கு போவீங்க. பிரியமானவர்களே, இன்னைக்கு நமக்கும் சொல்கிறார், இது சொந்த நாடு அல்ல. நம்முடைய சொந்த நாடு வான் வீடு, நம்ம சொந்த நாடு விண்ணக வீடு. அந்த நாட்டுக்கு நம்ம போவோம், நம்பிக்கையோடு இருக்க சொல்கிறார். அந்த நம்பிக்கையோடு இருக்கிற போதுதான் இந்த உலக வாழ்க்கையை நம்ம பாதுகாத்து கொள்ள முடியும் களியாட்டத்தினால். இன்னைக்கு பாருங்க, நம்முடைய உலக வாழ்க்கையில கடவுளை மறக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். கடவுளுக்கு பிடிக்காத எல்லா காரியங்களும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். கடவுளை மறக்கக்கூடிய எல்லா காரியம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். விண்ணக வாழ்க்கை உண்டு, அதன் மீது நம்பிக்கை கொண்டு நாம் தூய்மையான வாழ்க்கை வாழ கடவுள் அழைக்கிறார். எனக்கு இரண்டாவது வாசகத்தில் பவுலடியார் சொல்கிறார், ஆண்டவர் தூயவர்களோடு வருவார். ஆண்டவர் தூயவர்களோடு வருவார். அவர் நாம் தூய்மையாக தூயவர்களாக இருப்பதை காண வேண்டும். ஆக இதுதான் இன்னைக்கு செய்தி. இந்த திருவருகை காலத்தை 10ஓடு 1 11ஆக, அத்தோடு இதுவும் ஒன்றாக வருஷம் ஃபுல்லாக வரப்போல இந்த வருஷத்தையும் நாம் கடந்து சென்றோம் என்றால் இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை அல்லது இந்த திருவருகை காலத்தை நாம் வேஸ்ட் பண்ணுறோம். என்ன செய்யலாம்? ஒரு 3 காரியங்கள்.
கிளீனிங் your self, உங்களை சுத்தப்படுத்துங்க. வீட்டை அல்ல, வீட்டையும் சுத்தப்படுங்க, ஆனால் மனசை சுத்தப்படுத்துங்க. மனசுக்குள்ளே எல்லா விதமான பாவங்களை வச்சுக்கிட்டு கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுவதனால் ஒன்றும் பயனில்லை. நம்முடைய மனதை சுத்தப்படுத்தும் காலம் திருவருகை காலம். ஆண்டுடைய பிறப்பு விழாவுக்காக, கிறிஸ்து பிறப்பு விழாவுக்காக, ஆண்டுடைய இரண்டாம் வருகைக்காக நம்மை தயார் செய்கிற காலம். நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவது, ஆண்டவர் வருகிற போது நம்முடைய வாழ்க்கையை நாம் அவருக்கு பரிசாக கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு உகந்த நறுமண பலியாக நாம் கொடுப்போம். இதுதான் திருவருகை காலத்தில் நாம் செய்யணும். Prepare yourselves, clean yourselves. நம்மை சுத்தம் படுத்திக் கொள்வோம். இந்த காலத்தில் நாம் சில தவ முயற்சிகள் எடுக்கலாம். தவ காலத்தில் மட்டும் தவ முயற்சிகள் எடுத்தால் போதாது. இப்பயும் தவ முயற்சி எடுக்கலாம், நோன்பு இருக்கலாம், ஒருத்தர் முயற்சிகளை மேற்கொள்ளலாம், குடும்ப ஜெபம் செய்யலாம், இறை வார்த்தை படிக்கலாம். இந்த திருவருகை காலத்தில் முடிகிற போதெல்லாம் திருப்பலியில் பங்கெடுக்கலாம், பாவ சங்கீர்த்தனம் செய்யலாம், தியானத்திலே பங்கெடுக்கலாம். இதெல்லாம் இந்த திருவருகை காலத்தில் நம்மை தயார்படுத்துகிற காரியங்கள். முயற்சியெடுப்போம்.